ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to our channel. First time என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை பாருங்கள். இன்றைக்கான பிக் பாஸ் ப்ரோமோ வந்து வெளியாக இருக்குது. அதில் என்னென்னு சொன்னால், விஜய் சேதுபதி இன்றைக்கு வந்து மக் மக்கள்கிட்ட ஒரு மனநிலையிலேருந்து கருத்தை கேட்குறார். என்னன்னு சொன்னால், அவங்க வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ஒரு நல்லவங்களாகவே இருந்தால் கூட இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்து போன பிறகு அவங்களோட மனநிலைகள் வந்து மாறுது. என்ன சொல்கிறது, நல்லவங்களாக நடிக்கவும் பார்க்குறவங்க படி நடிக்கவும் பார்க்குறாங்க. நல்லவங்களாக இருக்கிறவங்க அவங்கள ந தங்களோட தோற்றத்தை மறந்து கெட்டவங்களாகவும் மாறிடுறாங்கன்ற மாதிரி தான் விஜய் சேதுபதி இன்றைக்கி வந்து சொல்லியிருக்கிறாரு. அவங்களுக்கண்டு அவர் ஒரு பொறுப்பு கொடுத்தனாங்க. அந்த வீட்டுக்குள்ளே வந்து ஒரு வேலையை கொடுத்தனாங்க. அந்த வேலையெல்லாம் அவங்க சரியாக செய்கிறாங்களா இல்லையா என்ன சொன்னால், பார்வதிக்கெல்லாம் க்ளீனிங் வேலையில் வந்து கொடுத்தப்போ சின்ன இஷ்யூவால் நான் இந்த வேலையெல்லாம் ரிஜெ இன்னும் ரிஜெக்ட் பண்ணுறேன், நான் ராஜினாமா வாங்குறேன், நான் இந்த வே இந்த வேலைக்கு நான் இனி வர மாட்டேன் கொள்ள மாட்டேன்னு பெரிய ஒரு அட்டகாசம் போட்டிருப்பாங்க. அதை விட அந்த தண்ணி டே தண்ணி பிரச்சனை வரைக்கும் அந்த டாஸ்க் கொடுக்க அதுலேயும் வந்து ஒழுங்காக யாருமே வேலை செய்யலை. அப்போ இன்றைக்கு வந்து அதை பற்றி தான் கேட்டு வந்து என்ன சொல்கிறது, கண்டஸ்டண்ட்டை வந்து விளாசி எடுக்க போகிறாருன்னு தான் தெரியுது. இன்றைக்கான ப்ரோமோ இதுதான். நீங்கள் வந்து பிக் பாஸ் ப்ரோமோவில் யாரை பிடிக்குமென்றது கமெண்ட்ஸ் பண்ணிட்டு போங்க.